தமிழ் சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ஒரு Accident வந்து தற்செயலாக நடந்ததா இல்லை அது வந்து ஒரு மர்டரா? ஸோ இந்த மாதிரி ஒரு லீகல் கிளாரிட்டி வேணுன்றதுக்காக இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட்டில் ரீசெண்டாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, பட் அதை வந்து murder அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேமிலி தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த கேஸில் என்னெல்லாம் நடந்திருக்கு, ஸோ கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, கோர்ட் என்ன கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ அதை பற்றி நம்ம பேசிக்காக முக்கியமாக இந்த பர்டிகுலர் டாப்பிக்கை நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா ஒரு கீ இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் என்னன்றதை பார்க்க போகிறோம். இந்த கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, இதில் விக்டிமாக இருக்க பர்சன் இறந்துடுறாரு, அதாவது ஆக்சிடென்ட்ல. அவங்களுக்கு வந்து இந்த ஆக்சிடென்ட் ஆனவுடனே பொதுவாக MACT motor claim ட்ரிபுனலில் வந்து இந்த கேஸ் வந்து பதியப்படும். அந்த கேஸில் அந்த ஃபேமிலிக்கு வந்து கிட்டத்தட்ட 32 லேக்ஸ் கிட்ட அவங்களுக்கு வந்து பே பண்ணுறாங்க. That means வந்து அவார்ட் பண்ணுறாங்க. இந்த கேஸில் அந்த எம்ஏசிடியோட முடிவு என்னன்னா, அந்த நடந்த சம்பவம் வந்து ஒரு ஆக்சிடென்ட், ரேஷன் நெக்லிஜென்சி டிரைவிங் பண்ணதுனால ஏற்பட்ட ஒரு ஆக்சிடென்ட். யார் டிரைவ் பண்ணியிருக்கா, அந்த ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்தின நபர். பட் இந்த பர்டிகுலர் ஆக்சிடென்ட் ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது, இது வந்து ஒரு டெத்து அப்படின்ற மாதிரி, அதாவது மர்டர்ன்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறந்த நபருக்கு அவருடைய ஒய்ஃப், ஒரு சன், ஒரு டாட்டர் வந்து இருக்காங்க அந்த டிசீஸ்டு விக்டிம்க்கு. இவங்க வந்து during the time of accident section 173 motor vehicle act பிரகாரம் இந்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. மோட்டார் வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் காம்பன்சேஷனும் நான் முன்னாடியே காமிச்ச மாதிரி அந்த பர்டிகுலர் அமௌண்ட் வந்து அவார்ட் பண்ணப்பட்டிருக்கு. பட் இந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸை அவங்களுடைய சன், இறந்து போன அந்த நபருடைய சன் வந்து கன்டென்ஷன் பண்ணுறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய அலிகேஷன் என்னன்னா, இந்த டெத்து வந்து ஒரு murder, அதை வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஸ்டேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெக்வஸ்டட் ஆக்ஷன் அவர் வந்து என்ன கேட்குறாரு, பிட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுறாரு அப்பீலில் வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து வேணும். Because இது வந்து ஒரு இந்த இன்சிடென்ட் நடந்த இன்சிடென்ட் ஒரு murder, it's not an accident சொல்லி அவர் வந்து அதை கிளைம் பண்ணுறாரு. மேபி அதர் பர்சன் யாரெல்லாம் இதை மேபி கிரிமினல் கான்ஸ்பிரேஷன் வந்து நடந்திருக்கும், கொலையை வந்து மர்டரை வந்து மறைச்சி இதை வந்து ஆக்சிடென்ட்னு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கன்டென்ஷனை வந்து குறிப்பிடுறார். இந்த பர்டிகுலர் மேட்டரில் வந்து கீ லீகல் கொஷின்ஸ்லாம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு கிளைமை வந்து மெயின்டெனபிள். இப்போ நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறோம், அந்த வழக்கை வந்து மெயின்டெனபிள் ஆகணும் முக்கியமாக என்ன வேணும், ஒரு கன்டென்ஷனை தெரிவிக்கிறாங்க. இது வந்து ஆக்சிடென்ட் கிடையாது, டெத்து. இந்த நடந்த டெத் வந்து ஒரு murder அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இதற்கான ஒரு ரெஃபரன்ஸ் கேஸும் வந்து இருக்கு already. So Rita Devi versus New India Assurance Co Limited, இந்த பர்டிகுலர் கேஸையும் வந்து ரெஃபரன்ஸ் வந்து நீதிமன்றம் வந்து காமிக்கிறாங்க. ஸோ அவங்க சைடு ஆஜரான அட்வொகேட். இப்போ ஜூரிடிக்ஷன் சைடில் வந்து என்ன ஃபைண்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக எந்த ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாலும் அதுக்கு வந்து ஜூரிடிக்ஷன் அண்ட் எவிடன்ஸ் வந்து ரொம்ப important. So MACT Motor Accident Claim Tribunal வந்து ஒரு அத்தாரிட்டி வந்து என்ன டிசிஷன் வந்து கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி இருக்க ஜட்ஜ்மெண்ட், அண்ட் then வந்து அந்த பர்டிகுலர் எவிடன்ஸ் தரோவ்லி எவால்வேட் பண்ணியிருக்காங்களா இல்லையா. ஸோ இது வந்து இம்பார்ட்டண்டாக அடுத்து இருக்க அப்பலட் கோர்ட் வந்து அப்சர்வ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வழக்குலையும் வந்து ஹைகோர்ட் வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. பட் அவங்க அப்சர்வ் பண்ண போதுமான மேட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா FIR and then charge sheet, விட்னஸை வந்து பொதுவாக வந்து குறுக்கு விசாரணை செய்வாங்க. ஸோ விட்னஸை வேலிடேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து ஆக்சிடென்ட் நடந்த சமயத்தில் யாரெல்லாம் அங்கே இருந்தால் அந்த பார்ட்டியை வந்து விசாரிப்பாங்க. ஸோ அப்போது ஃபைனலாக கோர்ட்டுக்கு தெரிய வருது என்னென்னா, ஹைகோர்ட்டுக்கு இந்த கோர்ட் கன்க்ளூஷன். ஸோ முக்கியமாக இந்த allegation of murder were unsustainable and then the criminal case closed is undetectable. Because நீங்கள் ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்தை வந்து நீங்கள் ஆக்சிடென்ட் இல்லை கொலை அப்படின்றத வந்து நீங்கள் மர்டர்னு சொல்லும்போது அந்த இடத்துல சப்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because வந்து எந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலும் அது ஒரு இன்டென்ஷனில் நடக்கணும்.
Accident எப்பவுமே வந்து ஒரு இன்சிடெண்ட்டாக தான் நடக்கும், murder ஒரு இன்டென்ஷனல் நடக்கும். அப்போது இந்த incident classification as a motor vehicle ஆக்சிடென்ட்றது நீதிமன்றத்துக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. Because இதில் இருக்க லீகல் இம்ப்ளிகேஷன்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் எவிடன்ஸ், ஒரு கிளைமை வந்து சப்போர்ட் பண்ணணும், ஒரு நபரை வந்து குற்றம் சாட்டுறாங்க கம்ப்ளைண்ட்னு சொன்னால் அந்த எவிடன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இங்கே வந்து அந்த எவிடன்ஸ் வந்து missing. So death resulting from motor vehicle incident ஒரு presumed accidental unless proven otherwise. இதை வந்து ப்ரூவ் பண்ணாத வரைக்கும் அதை வந்து ஆக்சிடென்ட்டாக தான் பார்க்க முடியும். ஏன்னா டியூ டு அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்சிடென்ட் ஹேப்பன், அந்த இன்சிடென்ட்டால் ஒரு விக்டிம் வந்து பாதிக்கப்படுறாரு, இறந்துடுறாரு. இதை கொலைன்னு சொல்லணும்னா அதுக்கான சப்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் வந்து முக்கியம். ஸோ அப்போ தான் அந்த கிளைம் வந்து மெயின்டெனபிள் ஆகும். அப்போ இது எதுவுமே இதற்கான வேலிடாக இல்லாத பட்சத்தில் இந்த பர்டிகுலர் ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பை வந்து இவங்க அதே அப்ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கன்க்ளூஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் கேஸுக்கு நம்ம எதுக்காக இந்த கேஸை வந்து பார்க்கணும்னு சொன்னால், நிறைய பேர் வந்து மோட்டார் வெஹிக்கிள் ஆக்சிடென்ட்ல ஒரு ஆக்சிடென்ட்டை வந்து இது வந்து murder தான் அப்படின்னு சொல்லி ஒரு அவங்க சைடு பாதிக்கப்பட்டவங்க அவங்களுடைய ப்ராப்ளத்தால் அதை வந்து இப்படி தான் இருக்குன்ற ஒரு யூகத்தில் வந்து கேஸை வந்து ஃபைல் பண்ணுவாங்க. பட் அது யூகமாக இருந்தாலும் சரி, உண்மையாக மர்டராக இருந்தாலும் சரி, பட் நீதிமன்றத்துக்கு தேவை எவிடன்ஸ். ஸோ இந்த கீ ஜட்ஜ்மெண்ட்ல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, so substantial evidence is missing. என்னதான் அப்ளிகண்ட் வந்து அப்பலண்ட் ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருந்தாலும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் சொன்னால் அதற்கான ஆதாரங்கள் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அது இல்லாததுனால அந்த பர்டிகுலர் கேஸ் வந்து தள்ளுபடி செய்யப்படுது. ஸோ ஏற்கனவே அவங்களுக்கு என்ன காம்பன்சேஷன் வழங்கினாங்களோ அதை வந்து உறுதி செய்கிறாங்க. ஸோ அதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ ஜென்ரலாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நபர் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அதை கிளைம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. இதில் வந்து murder சொல்லணும்னா நீதிமன்றத்துக்கு முன் வைக்கிறதுக்கு எவிடன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுதான் இந்த வழக்குல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். So thank you. So அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.